ஹாய், எல்லாருக்குமே வணக்கம். நம்ம தண்ணியை பற்றி நிறைய வீடியோஸ்கள் வந்து போட்டிருக்கோம். அதாவது தண்ணி வந்து எவ்வளோ குடிக்கணும், அதை எப்படி குடிக்கணும், அதை தப்பாக குடித்தோம் அப்படின்னா என்ன மாதிரியான சைடு எஃபெக்ட்கள் வந்து நம்மளுக்கு வரும்னு சொல்லி. இன்னைக்கு தண்ணி வந்து நிறைய பேர் வந்து குடிக்கிறது இல்லை. ரெண்டாவது குடித்தாலும் தப்பு தப்பாக அதை குடிக்கிறாங்க. அதுக்கான விளக்கம் என்ன, அதுக்கான ஒரு தெளிவான வீடியோ இது, கவனமாக கேளுங்க. ஹெரண்யா அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, ஹெரண்யாங்கிறது என்ன அப்படின்னா ஒரு குடல் இறக்கம். அதாவது நம்ம குடல்ல வரக்கூடிய ஒரு பிரச்சனை. தண்ணியை நீங்க நின்றுட்டு குடிக்கிறீங்க அப்படின்னா அந்த தண்ணி வந்து வேகமா நம்மளுடைய வயிற்று பகுதியில போயிட்டு நம்ம குடலை வந்து தாக்கும். அப்படி தாக்கும் போது ஹெரண்யா வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படும். நின்றுட்டு தண்ணி குடிக்கும் போது அந்த நீரானது குடல்ல நேரா பாய்வதோடு குடல் சுவரை வந்து பார்த்தீங்கன்னா வேகமா தாக்கும். இப்படி தாக்குறதால குடல் சுவர் மற்றும் இரைப்பை வந்து பார்த்தீங்கன்னா டேமேஜ் வந்து ஆகும். இப்படியே வந்து நீண்ட நாள் வந்து நின்றுட்டே குடிக்கிறீங்க நீங்க தண்ணியை, அந்த மாதிரி ஹேபிட் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா இரைப்பை குடல் பாதை இருக்கு இல்லையா, அது மீள்தன்மை வந்து அதிகமாகி அதனால செரிமான பாதையில வந்து பார்த்தீங்கன்னா கோளாறுகள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாயிடும். அதனால நின்றுட்டு குடிக்கிறத வந்து பார்த்தீங்கன்னா அறவே ஸ்டாப் பண்ணுங்க. உட்கார்ந்துட்டு வந்து தண்ணி குடிங்க. இது மட்டும் இல்லைங்க, சிறுநீரக பாதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா வர்றதுக்கும் இந்த நின்றுட்டு தண்ணி குடிக்கிறது வந்து ஒரு பெரிய காரணமா வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. அது என்ன அப்படின்னா, தண்ணியை வந்து நின்றுட்டு குடிக்கிறோம் இல்ல நடந்துகிட்டே குடிக்கும் போது என்ன ஆகும், சிறுநீரகங்கள்ல வடிகட்டும் செயல்முறை வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாயிடும். இப்படி சிறுநீரகத்துல செயல்முறை பாதிக்கப்பட்டா அதனால சிறுநீரகங்கள் வந்து சிறுநீர் பைய அல்லது ரத்தத்துல நச்சுக்கள் அப்படியே தங்கி அதனால சிறுநீரகம் மற்றும் சிறுநீர்ப்பை தொடர்பான நிறைய நோய்களுடைய தாக்கம் வந்து உடம்புல வந்து அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஆனா அதுவே நீங்க உட்கார்ந்து குடிச்சீங்க அப்படின்னா நீரானது உடல்ல அனைத்து இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற அந்த நச்சு பொருட்களை அடிச்சுக்கிட்டு வேகமா வெளியே வந்து போகும். நீங்க உட்கார்ந்து குடிக்கிறதுக்கு பிராக்டிஸ் வந்து பண்ணுங்க. மூணாவது என்ன பிரச்சனை அப்படின்னா ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்றாங்க. சில ஆய்வுகள்ல வந்து பார்த்தீங்கன்னா நின்றுட்டே தண்ணி குடிக்கிறதால இந்த பிரச்சனையும் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்றாங்க. அது என்னன்னா, நீரை நின்றுட்டு குடிக்கிறீங்க அப்படின்னா அது உடல்ல மூட்டு பகுதிகளில் உள்ள நீர்மங்களுடைய சமநிலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இடையூறா வந்து இருக்காம். இப்படியே வந்து நீங்க வெகு நாட்கள் வந்து இந்த பழக்கத்தை நீங்க ஃபாலோ பண்றீங்க அப்படின்னா நாளடைவுல அது மூட்டு வலிக்கு உட்படுத்தி ஆர்த்ரைட்டிஸ் அப்படிங்கிற எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுவே வந்து மூல காரணமா அமைஞ்சிடும். அஞ்சாவது, நரம்புகள் வந்து பார்த்தீங்கன்னா டென்ஷன் ஆகும். பொதுவாகவே நின்றுட்டு தண்ணி குடிக்கும் போது நம்மளுடைய சிம்பத்தட்டிக் நரம்பு மண்டலம் வந்து பார்த்தீங்கன்னா வேலை செய்யும். சிம்பத்தட்டிக் நரம்பு மண்டலம் செயல்பட ஆரம்பிச்சா இதய துடிப்பு அதிகமாகும், ரத்த நாளங்கள் விரியும், நரம்புகள் அதிகமா டென்ஷன் ஆகும், கல்லீரல்ல இருந்து சர்க்கரை வெளியேற்றப்படுவது அப்படிங்கிற உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா சுறுசுறுப்பா வந்து பார்த்தீங்கன்னா வேலை வந்து பார்த்தீங்கன்னா செய்ய ஆரம்பிக்கும். இது வேகமா வந்து இயங்க ஆரம்பிக்கும். அந்த நேரத்துல நீங்க தண்ணியை வந்து டைரக்டா வந்து அதிகமா வேகமா குடிச்சிங்க அப்படின்னா சிறுநீர் பையை அடைஞ்சு வேகமா வெளியே போயிடும்.
ஆனா அதுவே உட்கார்ந்து தண்ணி குடிச்சிங்க அப்படின்னா பாராசிம்பத்தட்டிக் நரம்பு மண்டலம் வந்து பார்த்தீங்கன்னா செயல்பட ஆரம்பிக்கும். இதனால என்ன பெனிஃபிட் அப்படின்னா உடல் வந்து ரிலாக்ஸா வந்து பார்த்தீங்கன்னா செயல்பட ஆரம்பிச்சு வேகம் வந்து குறைஞ்சி நரம்புகள் வந்து அமைதியா வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். உண்ணும் உணவுகள் மற்றும் குடிக்கும் நீரை வந்து அனைத்தும் மெதுவா செரிமான மண்டலத்திலிருந்து வெளியேற்றப்படும். நீங்க அண்ணாந்து வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி குடிக்கிறதால இன்னொரு பிரச்சனை என்ன அப்படின்னா காது, மூக்கு, தொண்டை இந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகும்னு சொல்றாங்க. டம்ளர்ல வந்து பார்த்தீங்கன்னா வாய் வச்சு குடிச்சா காதுல வர நோய்கள் வந்து பார்த்தீங்கன்னா தள்ளி போகும். நீங்க வாட்டர் பாட்டில் இருக்கு, நீங்க வாய் வச்சு குடிங்க. நீங்க தூக்கி குடிச்சீங்க அப்படின்னா நம்மளுடைய காது, மூக்கு, தொண்டை இது மூணுமே ஒரே பாதையில வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து இருக்கு. அதனால அதுல வந்து கோளாறுகள், பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்புகள் இன்னும் அதிகம்னு சொல்றாங்க. இன்னும் சில குறிப்புகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா உடல்ல மெட்டபாலிசம் வந்து பார்த்தீங்கன்னா சீரா நடைபெறதுக்கும் போதிய அளவுல தண்ணீர் வந்து உட்கார்ந்து குடிச்சீங்க அப்படின்னா அதிலும் முக்கியமா குடிக்கிற தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்ட்ல பிடிச்சி உட்கார்ந்து பொறுமையா குடிங்க. அதோடைய டிஃபரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு தொண்ணூறு நாள் நீங்க ப்ராக்டிஸ் பண்ணுங்க, விசிபிளா நீங்க பார்க்கலாம். வாய் ரொம்பணுமே தவிர வயிறு வந்து ரொம்ப கூடாது. அந்த ஒரு கான்செப்ட்ல நீங்க தண்ணியை வந்து வாய் ஃபுல்லா வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமா எச்சிலோட கலந்து கலந்து குடிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய ஜீரண மண்டலத்துக்கு ரொம்பவே நல்லதுங்க. இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கு. ஆனா முறையா நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா தண்ணி எவ்வளவு குடிக்கணும் அப்படின்றது நம்மளுக்கு தெரியணும். நீங்க எவ்வளவு கிலோ இருக்கீங்களோ, ஒரு உதாரணம் இருபது கிலோ இருந்தீங்க அப்படின்னா ஒரு லிட்டர் தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா குடிக்கணும். ஒரு எண்பத்தெட்டு கிலோ இருக்கீங்க, நாலு லிட்டர் தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா கட்டாயம் காலையிலிருந்து நைட்டு வரைக்கும் சிப் பண்ணி சிப் பண்ணி ரெகுலர் இன்டர்வல்ல குடிக்கணும். தண்ணி குடிச்சா சைட் எஃபெக்ட் வருமா? தண்ணியை குடிச்சா சைட் எஃபெக்ட் வருமா? கண்டிப்பா வரும். முறையற்று நீங்க தண்ணி குடிச்சீங்க அப்படின்னா சைட் எஃபெக்ட் கட்டாயம் வரும். கரெக்டான வழியில தண்ணி குடிச்சீங்க அப்படின்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நீரின்றி அமையாது இவ்வுலகு சொன்னதுக்கு அர்த்தம் பின்னாடி நிறைய இருக்கு. நம்ம உடம்புக்கும் தண்ணி ரொம்ப முக்கியம். அதனால இந்த மெசேஜை முடிஞ்ச அளவுக்கு நம்மள நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய கருத்து எதனா இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. நன்றி. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்.